பன்னீர் சப்ளை பண்ணுறோம். பன்னீர் வந்து எக்ஸ்பயர் ஆகிடுச்சின்னு ஹோட்டல்லேருந்து ரிட்டர்ன் வந்துருச்சு. அது ஒன்று 350 ரூபா. பரவாயில்ல. இது வீணாக குப்பையில் போடக்கூடாதுங்கிறதுக்காக மீனுக்கு உணவாக போடுறோம். காமி பார்க்கலாம் எடுத்து. இங்கே வந்து இந்த ஏரி வந்து சுத்தமான மீனுங்க வளர்த்துறாங்க பாரு. அங்கே வலை கட்டிக்கிறாங்க. அங்கே பாருங்கள் மீன், அதான் பாருதா, அதான் மீன் பிடிக்கிறாரு பார். அதனால் இது போட்டால் சாப்பிட்டோம். தூக்கி போடுங்க பார்க்கலாம். ஆய் பக்கமாக போடுங்க பார்க்கலாம். இதில் மீன் வருதான்னு பார்க்கலாம். இதில் அப்படி போடு. ஏய் நாய் கொஞ்சம் போட்டு பார்க்கலாம், விரும்பி சாப்பிடுதான்னு பார்க்கலாம். ஆஹா, நல்லா சாப்பிடுப்பா. நாய்க்கும் ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கட்டும். நாமளே சாப்பிட்லாம். இது வந்து கெட்டு போகல, ரொம்ப கெட்டு போகல. இந்த இதில் வைப்பா, இதில் வை, சாப்பிட்டோம். ரொம்ப கெட்டு போகல. சுடுதண்ணியில் போட்டால் அந்த சுமெல்லாம் போய்ட்டு நாமளே மனுஷனே சாப்பிட்லாம். ரொம்ப இதெல்லாம் கிடையாது. நாய்க்கும் ஹெல்ப் பண்ண மாதிரி ஆச்சு, மீனுக்கும் போட்ட மாதிரி ஆச்சு. போடுப்பா. பக்கமாக போட்டு பார்க்கலாம், மீன் வருதுன்னு பார்க்கலாம். கவர்லாம் போடாத, கவர் மேலே போட்டு நாய்க்கு போடு. அப்போ திருப்தியாக சாப்பிடுதுன்னா நாய்க்கு இப்போ போடு, எவ்வளோ வேணாலும் போட்டு சாப்பிட்டோம். பால் ஐட்டம் தான் போடு. அந்த ஒயிட்டாக இருக்கிறத போடுப்பா. ஏ அந்த ஒயிட்டாக இருந்தது இது.
அதான் இப்போ தான் போட்டேனே.
சரி போடு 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 போடு.
இருங்க.
நாய் சரி, நமக்கு தெரியாத போச்சு. இல்லைன்னா நாய்க்கு நிறைய போட்டுக்கலாம். இங்கே போடுப்பா. ஏ
இருங்க இருங்க, நல்லதா ஒன்று இன்னொன்று இருக்கு.
ஏ பேசா மீனுக்கு போட்டது போதும்பா, நாய்க்கு போடலாம்பா.
அதான்ப்பா சரி.
அப்படியே தூக்கி போட்டுற, கவர்லாம் போடாத. கீழே வச்சு எடுத. இந்த நாய்க்கு இன்றைக்கி பிரியாணி தான் நல்லதாக இருக்கிறது. இதா இது கொஞ்சம் நல்லா ஒயிட்டாக இருக்குதுல்ல. வை போடுப்பா, சாப்பிட்றா ராஜா, சாப்பிட. உனக்கு தான் இன்றைக்கி எவ்வளோ வேணாலும் சாப்பிடு. இன்றைக்கி பிரியாணி தான். ஒரு வேலை பண்ணலாம்பா, போகிற வழியில் நாய்க்கு போட்டுடலாம். மீனுக்கு போட வேணாம்.
இந்த கட்டி அப்படியே வச்சுட்டா.
வை வை வை. அவ்வளோ சாப்பிட்டு போதா? சரி சாப்பிட்டு விடு. அப்பா ஆட்டுதுப்பா இன்றைக்கி பிரியாணி மாதிரி. அடடடடடடடடா, சாப்பிட்ற ராஜா, இன்றைக்கி உனக்கு பிரியாணி தான். மீதி நாய்க்கு போட்டுடலாம். அதை இன்னும் எத்தனை பாக்கெட் இருக்குது? இது காமி காமி போடாத, மீனுக்கு போட்டது போதும். எத்தனை இருக்குது? இன்னும் ரெண்டு இருக்குதா? நாய்க்கு போட்டுடலாம் வா.
மூணு இருக்கு.
இன்னும் மூணு இருக்குதா? மூணு நாய்க்கு போட்டுடலாம். வை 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 வை, அப்படியே வை வை வை, ஊற்று வை. ஒரு ஒரு கவர் எடுத்து போட்டு வை, எடுத்து போய் போடு. புல்லு மேலே போடு. தனித்தனியாக போடு ரெண்டுக்கும். சண்டை கட்டிக்குமில்ல, சாப்பிடுங்கடா. உன் கால்ட்டு போடா, ரெண்டு இடத்துல போடு. சண்டை கட்டிக்குமில்ல, போதுவா. இந்த கவர் தான் தூக்கி போட்டுரு. ஆஹா வந்துச்சு போய். சாப்பிடு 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 சாப்பிடு. பயந்துக்குதுப்பா. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஒன்றும் பண்ண மாட்டான், சாப்பிட்றதுக்கு தானே வந்துக்குது. ஆஹா.